வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிச்சது இட்லி பொடி. ஒரு முறை இந்த மாதிரி இட்லி பொடி அரைச்சி பாருங்கள், திரும்ப திரும்ப அரைக்க சொல்லுவாங்க. வீட்டில் கொப்பரை தேங்காய் வேஸ்டானால் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி பொடியை அரைச்சி இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை மூடி கொப்பரை தேங்காவை இந்த மாதிரி நீல நீல வாக்கில் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் துருவி எடுத்துக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய், காஷ்மீரி சில்லி மிளகாய், தட்டுனா அரை பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம், அரை கப்பு நிறையா உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கடலைப்பருப்பு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதனோட ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்த போகிறோம். முதல்ல இந்த கொப்பரை தேங்காவை மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை பல்ஸ் மோடில் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை தான் வறுக்கணும். எந்தவித எண்ணெயும் இல்லாத வெறும் சட்டியில் நல்லா சூடு பறக்க வறுத்துருங்க. நல்லா வறுப்பட்டுருச்சுன்னா பொடி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத இருக்கும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. அதோட ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்துட்டு எதுக்குன்னா நம்மளுக்கு பொடி நல்லா நைஸாக கிடைக்கும். அதனால பொட்டுக்கடலையும் நல்லா கலர் மாறி வரணும். பொன்னிறம் ஆனோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப போயிடுச்சுன்னா கருத்து போயிடும். அதனால் இப்போ பொட்டுக்கடலையும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. வறுப்பட்டதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சிடலாம். ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாத கட்டிகள் இல்லாத இருக்கும். இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இந்த பொடியில் பொடி தோசையெல்லாம் செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம தேங்காய் போடுறதுனால இந்த பொடியிலேயே ஒரு விதமான எண்ணெய் பசை இருக்கும். அதனால் பொடியை மேலே தூவி செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உளுந்தம்பருப்பையும் பொட்டுக்கடலையும் ஒரு பிளேட்டில் போட்டுருங்க. நல்லா ஆறட்டும். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. மிளகா வறுக்க போகிறோம். அதுக்காக எப்போவுமே மிளகா வறுக்கிறப்ப அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வறுக்கிறப்ப அதில் இருக்கிற காரம் தெரியாது. அதனால் முதல்ல ஏலக்காய், அடுத்தது தட்டுன பூண்டு, அதுக்கப்புறமா மிளகாய், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துருங்க. பூண்டு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் மிளகாயை சேர்த்துக்கோங்க. மிளகாயை ஃபஸ்ட்டு வரமிளகாயை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் தனியாக, காஷ்மீரி சில்லி தனியாக எதுக்கு சேர்த்துருக்கேன்னா நம்மளுக்கு பொடி கலர் வேணும், அதுக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் இல்லைன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வெறும் காஞ்ச மிளகாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா முருகலாகணும். வ வறுபடுறது நம்ம காஞ்சதுக்கப்புறம் உடச்சா உடப்படணும், அந்த அளவுக்கு இருக்கணுங்க மிளகாய் வறுத்துருக்கிறது. இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதனோட இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டு வச்சிடலாம். இல்லை அரைக்கிறப்ப கூட போட்டுக்கலாம்.
மிளகாய், உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா ஆறணும். அதனால் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபைனலாக இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ரெண்டு பல்ஸ் மோட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுக்க வறுக்க கலர் மாறும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இதுலேருந்து எண்ணெய் விட்டு வந்துடும். அதை மட்டும் கவனமாக பாருங்கள். பொன்னிறம் ஆகணும், ஆனாவே ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் நல்லா கொப்பரை தேங்காயாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, கெட்டும் போகாது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம வெளியிலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்தீங்க வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே கூட வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. தேங்காவை நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி கருப்பு வாணலியில் வறுக்காத, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வறுத்தீங்கன்னா கலர் இந்த பிளாக்கிஷ் வருது இல்லைங்களா, அது வராத இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் வறுபட்டுருச்சு. இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு ஆற விட்டுறலாம். இந்த கொப்பரை பொடி நம்ம பொரியல்லாம் செய்கிறப்ப கூட ஒரு ஸ்பூன் மேலே ஆட் பண்ணிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். கண்டிப்பாக அதுவும் செஞ்சு பாருங்கள். ஆனால் கொப்பரை பொடி வந்து நம்ம பொரியலுக்கு போடுறப்ப ஜீரகம் இதெல்லாம் போட்டால் வாசனையாக இருக்கும். அது இன்னொரு நாளைக்கு அரைச்சி காட்டுறேன். இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. முதல்ல மிளகாயை நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம பருப்பை போட்டு அரைச்சிக்கலாம். பருப்பையும் இதையும் ஒன்றா அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்படாது. அதனால் எப்போவுமே இட்லி பொடி அரைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மிளகாயை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பருப்பு போட்டு அரைங்க. பருப்பை சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா வலுவலுன்னு இருந்தால் தான் பொடி பிடிக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தர தரன்னு இருந்தால் சாப்பிடுவாங்கன்னா அப்படி கூட அரைச்சிக்கோங்க. இப்போ பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதோட அந்த வறுத்து வச்சுருக்கிற கொப்பரையை சேர்த்துக்கலாம். இனிமேட்டு உங்கள் வீட்டில் கொப்பரை தேங்காய் இருந்தால் கண்டிப்பாக இந்த பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பொரியல் பொடியும் செஞ்சு காட்டுறேன். அதையும் நம்ம ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம தூக்கி போடாமல் தேங்காய் அதிகமாக இருக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொடி நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த பொடியோட நெய் போட்டு சாப்பிட்றப்ப இட்லி தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ சுட சுட இட்லியோட பொடியும் ரெடி. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு ஒரு நல்ல ரெசிப்பியில் பார்க்குறேன். கண்டிப்பாக கொப்பரை இட்லி பொடி உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.